அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கல்கட்டா மாடல்ல செட்டு கேட்டீங்க. ஒன் கிராம் கோல்டுல கல்கட்டா டிசைன் ஆரம்பம்லாம் காட்டுங்கன்னு கேட்டீங்க. கேட்ட உங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே. இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. இதுல எல்லா எல்லாமே கல்கட்டா மாடல் ஒன் கிராம் செட்டு காட்டுறோம். ஆரம், நெக்லஸ், கம்மல் ஃபுல் செட்டா வந்துரும். உங்களுக்கு பிடிச்ச ஆரம் எடுத்துக்கலாம், பிடிச்ச நெக்லஸ் எடுத்துக்கலாம், பிடிச்ச கம்மல் எடுத்துக்கலாம், இல்ல ஃபுல் செட்டும் எடுத்துக்கலாம், மிக்சிங் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டுனால பாக்கறதுக்கு அசல் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்க ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செட்டு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கிட்ட நீங்க என்ன பொருள் வாங்கினாலும் ஒரு வருஷம் கலர் கேரண்டி. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், எத்தனை வருஷம் ஆனாலும் திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இது இப்ப காட்டுற எல்லாமே ஒரிஜினல் கோல்ட்ல வர சேம் டிசைன் தான் உறவுகளே. இதே மாதிரி சேம் டிசைன் நீங்க வச்சிருப்பீங்க. ஒரு ஆத்திரம் அவசரம், வீடு வாங்குறோம், இடம் வாங்குறோம், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு முக்கியமான செலவு வரும்போது உங்க ஒரிஜினல் நகையை படிக்க போயிருக்கும். கவலைப்படாதீங்க. அது மாதிரி நகை நம்ம கிட்டே ஒன் கிராம் கோல்டுல இருக்கு, விலை குறைவா இருக்கு. நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன நகை எல்லாமே சீக்கிரம் திரும்பி வந்துரும் இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கினங்க, உங்ககிட்ட ஒரு ஆரம் வாங்கினங்க, உங்ககிட்ட வாங்கின நேரம் படிக்க போன செயின், படிக்க போன ஆரம், தொலைஞ்சு போன ஐட்டம், இது எல்லாமே திரும்ப வந்துருச்சுங்க. ரொம்பவும் சந்தோஷ உறவு சொல்லி நிறைய வாங்க உறவுகளே. உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நிறைய ஒன் கிராம் ஜுவல் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. பொறுமையா பார்த்து பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போங்க. வாங்க உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.